எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது தமிழிலே சொல்கிறேன், நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது. நடந்தவையெல்லாம் நல்லதாகவே நடந்தன, நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கின்றன, நடக்கப் போபவை நல்லதாகவே இருக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பொன்மொழியாக இருக்கலாம். பகவத்கீதையிலிருந்து நீங்கள் பல இடங்களில் பார்த்திருக்கலாம், பல கேலண்டர்கள் பார்த்திருக்கலாம், சுவரொட்டிகளை பார்த்திருக்கலாம், பல புஸ்தகங்கள் பார்த்திருக்கலாம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நடந்தவை அனைத்தும் நல்லதாகவே நடந்திருக்கும். இதை நான் கொஞ்சம் புரிந்தது கஷ்டமாக இருக்கலாம். சில சமயம் நமக்கு நடந்தது நமக்கு ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். நமக்கு மிகவும் நெருங்கிய ஒருவரை நாம் இழந்திருக்கலாம், எதிர்பாராமல் இழந்திருக்கலாம். அந்த இழப்பு கூட சில சமயங்கள் திரும்ப பின்னொரு காலத்தில் ஒரு 5 வருடங்கள் கழித்தோ 10 வருடங்கள் கழித்தோ அதுக்கு நல்லதாக கூட நமக்கு தெரியும். நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அந்த நோய்க்கு அந்த இறப்பு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கலாம். அந்த இது நமக்கு உடனே புரியாது, புரிவதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் கொஞ்சம் நாள் கழித்து நமக்கே புரியும் பொழுது, ஆமாம், அவருக்கு நடந்த அந்த இறப்பு அவருக்கு ஒரு விடுதலை கொடுத்தது என்று நாமே புரிந்து கொள்ளலாம். எனவே நடந்தவை எல்லாமே நாம் உடனே நல்லது என்று புரியாட்டாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு அது நல்லது என்று புரியும். அப்பொழுது அதை எடுத்துக்கொள்ளும். எனவே எதையும் நல்லது கெட்டது என்று இன்று எடை போடாதீர்கள். நேற்று நடந்தது இன்று நல்லதாக இருக்கலாம், இன்று கெட்டதாக தெரிவது நாளைக்கு நல்லதாக தெரியும், நாளை நடக்கப் போவதை கண்டு பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதுவும் ஒரு காலத்தில் நல்லதாகவே இருக்கும். எனவே இறைவனின் அருள்படி நடக்கும் இந்த உலகத்தில் எல்லாமே நல்லதாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு மன அமைதியுடன் வாழ்ந்து வாருங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.